நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ கரெக்டாக மைசூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். எவ்வளோ பேருந்துகள் நிப்பாட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். இதுதான் மைசூர் பஸ் ஸ்டாண்டு. நம்ம தமிழ்நாடு பேருந்துகளும் இங்கே இருக்குது. ஸோ மைசூர் பஸ் ஸ்டாண்டு உள்ளே போயிட்டு என்னென்ன பேருந்துகள் எத்தனை மணிக்கு இருக்குது, நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பேருந்துகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடை விட மைசூர் பஸ் ஸ்டாண்டில் எவ்வளோ வசதிகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஆல்வேஸ் தமிழ்நாடு is best அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இங்கே எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சர்வசாதாரணமாக வருதுங்க ஸ்லீப்பர் கிளாஸ் பஸ்ஸெல்லாம். அதே மாதிரி நம்ம சென்னையில் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஏ ஒன் ட்ராவல்ஸு, இந்த பிஎஸ்ஆர்னு சொல்லிட்டு ஹைதராபாத் பஸ்ஸெல்லாம் நிறையா வரும். இந்த ஆந்திரா, தெலுங்கானா, பெங்களூர் போகிற பஸ்ஸுகள்லாம் வால்வோ பெரிய பெரிய பஸ்ஸுகள் வரும்ல, அதெல்லாம் சர்வசாதாரணமாக போய்கிட்டு இருக்குது மைசூரில். பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் எவ்வளோ பஸ்ஸு நிப்பாட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். அங்கே லாஸ்ட்டாக ஒரு பஸ் திரும்புதா அங்கே வரைக்கும் அங்கே வருது பாருங்கள். அங்கேருந்து ஃபுல்லாக பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டு வெளியில் பஸ்ஸுக்கு தான் நிப்பாட்டி போட்டிருக்காங்க. என்ன ஒன்று, இவங்களோட எழுத்து தான் நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. Thousand one Mysore sleeper class bus W W dot T G S R T C bus dot com. பார்க்கலாம் உள்ளே போய்ட்டு எப்படி இருக்குன்ட்டு. பஸ் ஒன்று ஒன்றா வருது பாருங்கள். இதுதாங்க பஸ் ஸ்டாண்டு. ஃபுட் பேலஸ்னு ஒரு போர்டு தெரியுது இல்லையா, அதுதான் பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸ். இது எக்ஸிட்டு. என்ட்ரன்ஸ் வந்து அந்த சைடு இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். கேரளா பஸ் கூட இங்கேருந்து ஆப்ரேட் ஆகுதுங்க. அங்கே பாருங்க, இது கேரளா பஸ்ஸு. ஸோ ஊர்களோட பேர்களையாவது நம்ம படிக்கிறதுக்கு அந்த அந்தந்த மாநிலத்தோட மொழிகளை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கணுங்க. ஏன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு ஃபுல்லாக ஹில்ஸு தான். இதில் என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியல. நம்ம அடுத்து எங்கேயாவது போனோம்னா என்னன்னு எப்படி படித்து போகிறதுன்னு தெரியல. அந்த பஸ் நம்பரை போட்டு நம்ம தேடி போக வேண்டியதான். வந்து டைம் காலையில் ஏழு மணி. காலைல ஏழு மணிக்கு நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்துருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுகளை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பெங்களூருன்னு சொல்லி கூப்பிட்றாங்களா, வேலூர்னு சொல்லி கூப்பிட்றாங்களா, பெங்களூர்னு சொல்லி கூப்பிட்றாங்களா, வேலூர்னு சொல்லி கூப்பிட்றாங்களா? பெங்களூர். இது எல்லாமே Bengaluru bus. Back side door, door எல்லாமே பேக் சைடு டோர் தான், சிங்கிள் டைம் டோர் கிடையாது. நம்ம தமிழ்நாடு மாதிரி தான் கூப்பிட்டு கூப்பிட்டு ஏற்றுறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பஸ்ஸுலாம். பா எவ்வளோ பஸ் நிற்கிது. ஆ ஆ மகளிர் நடத்துனர்லாம் இருக்காங்களே, லேடிஸ் கண்டக்டரு. இது அராவத். இதெல்லாம் நம்ம சென்னைக்கு வரோம், பார்த்துருக்கோம். நல்லா இருக்குங்க, நல்லா பெரிய பஸ் ஸ்டாண்டாக இருக்குங்க இது.
ஏ அப்பா, எவ்வளோ பேர் இருக்கு. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மினி பஸ் மாதிரி போல் இங்கே நிற்கிறது எல்லாமே. மற்றதெல்லாம் ஏ அப்பா ஃபுல்லாக பஸ்ஸு தாங்க. ஊட்டி கோயம்புத்தூருக்குலாம் பகலே பஸ் இருக்குங்க. இதெல்லாம் கோயம்புத்தூர் பஸ்ஸு, இது வந்து ஊட்டி பஸ்ஸு. உள்ளே வந்தாலே நிறையா பேருந்துகள் இருக்குது.
இங்கேயே பேஸ்ட் வாங்கிடலாமே, உள்ள இவ்வளோ கடை இருக்கு.
ஆ வாங்கிட்டு போவோம் வாங்கிட்டு போவோம். கரெக்டாக நீங்கள் வந்து பஸ்ஸுலேயோ இல்லை ட்ரெயின்லேயோ வர்றீங்க அப்படின்னா கன்வீனியண்ட்டாக ரூம் எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நாங்கள் வந்து ஸ்டேஷனில் இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடுவில் ஒரு ரூம் எடுத்திருக்கோம். நண்பர்கள் யாராவது இங்கே டூர் வர்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா ட்ரெயின்லலாம் கூட நம்ம பஸ்ஸில் வந்து கவர் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான இடங்களுக்கு பஸ்ஸுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் போல். என்ன ஒன்று நம்மளுக்கு தான் அந்த பேர் தெரியல. நிற்கிறதுல முக்கால்வாசி பேருந்து அசோக் லேலண்ட் பேருந்து தான். ஏதாவது ஹில்ஸில் போகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் டாட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். டாட்டா கூட பார்க்குறது ரொம்ப ரேராக தான் இருக்குது. காலையிலேயே பஸ் ஸ்டாண்டை சுற்றி வரும், ஒரு தமிழ்நாடு பஸ்ஸை பார்க்க முடியல. பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் கிடக்குது எல்லா பஸ்ஸும். அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப நைட்டு வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, கர்நாடகா சாரிச் மேலே ஹோட்டல் ரூம்ஸா என்னன்னு தெரியல.
முன்னாடி பாரு.
ஆ ஆ நல்லா இருக்கு.
ஆனா எதுலயுமே எதுலயுமே இங்கிலீஷ்ல கூட இல்ல.
நான் ஸ்டாப். ஆமாம், இங்கிலீஷில் கூட இல்லைங்க. அதுதான் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. கர்நாடகாவில் முழுக்க முழுக்க அவங்க மொழி தான். கன்னடத்தில் மட்டும்தான் இருக்குது. ஒரு சில பேருந்துகளில் மட்டும்தான் இங்கிலீஷில் இருக்குது. நான் அதை வச்சு தான் வந்து அதர் ஸ்டேட்டுக்கு போகிற பஸ்ஸு அப்படின்றத நான் ஐடென்டிஃபை பண்ணுறேன். லோக்கலில் போகிற பஸ்ஸாக இருந்தது அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து அவங்களோட லாங்குவேஜ் தான். பாராபட்சமே அதில் காட்டுறது கிடையாது அவங்க. அங்கே பாருங்க, நம்ம தமிழ்நாட்டிலையாவது தமிழில் ஓடும், இங்கிலீஷ்லேயும் ஓடும். ஆனால் இங்கே அது கிடையவே கிடையாது. இருக்காங்க பாருங்க. இது வந்து எங்கே போகிறது, ஏதோ ஐயப்பன் ஃபோட்டோ போட்டிருக்காங்க. கேஎஸ்ஆர்டா கேஎஸ்ஆர்டிசி. அதே மாதிரி மகளிர் நடத்துனர் நிறைய பேர் இருக்காங்க இங்கே.
இங்க யூனிஃபார்மே பயங்கரமா இருக்குப்பா டிரைவர்ஸ்க்கு.
ஆமாம், டிரைவர்ஸ் யூனிஃபார்மு பக்காவாக இருக்கிறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் தமிழ்நாடு தான் பெஸ்ட்டு.
சரி வாங்க பேசுற போலாம்.
இதுதான் பஸ்ஸு உள்ளே வர்ற இடம். இது என்ட்ரி. நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சது வந்து எக்ஸிட்டு. ஆளை ஏற்றுற மாதிரியே வரானே, ஏற்றி போடுவாங்க இவளைய. இப்போ அப்படியே உள்ளே போயிட்டு இப்போ பஸ் ஸ்டாண்டை சுற்றி வந்தாச்சு. உள்ளே போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பஸ் ஸ்டாண்டு உள்ளேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, பேக்கரி ஷாப்ஸ் இருக்குது. என்ன நம்ம ஊரில் என்னென்ன இருக்குமோ அதுதான் இங்கேயும் இருக்குது. உள்ள ஏடிஎம் இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். மெயினாக ஏடிஎம் இருக்கணும், லாட்ஜ் இருக்கணும். லாட்ஜ் இருக்குது, உள்ள ஹோட்டல் இருக்கணும். ஏடிஎம் இருக்குங்க. இங்கே உள்ள ஒரு ஏடிஎம் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயும் இங்கே ஒரு ஏடிஎம் இருக்குது. உள்ளே வந்து பாத்ரூம் வசதிகள் இருக்குது. ஒரு பாத்ரூமுக்கு ஒரு ஆளுக்கு நாலு ரூபா வாங்குறாங்க. வந்து போர்டே போட்டு வச்சுருக்காங்க, ஒரு ஆளுக்கு எவ்வளவு அப்படின்றத மேலே போர்டே போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு நாலு ரூபா யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஹோட்டல் இருக்குது, கஸ்தூரி பவன் ஒரு பியூர் வெஜ்ஜு ஒன்று இருக்குள்ள. எந்த ஊருக்கு பேருந்துகள் போகும் அப்படின்றத டிஜிட்டல் போர்டு வச்சுருக்கிறாங்க. எத்தனை மணிக்கு எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கும் அப்படின்றதையும் கரெக்டாக பிளாட்ஃபார்ம் வச்சுருக்காங்க. அது டிஸ்பிளே போர்டு வச்சுருக்குறாங்க. கடைகள் இருந்தாலுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்கு, இந்தா இருக்கு பாருங்க. இப்போ திரும்பவும் நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சு. பஸ் கிளம்பிருச்சு பாருங்க. கோயம்புத்தூர் பஸ் இன்னும் நிற்கிது. முழுக்க முழுக்க கர்நாடகா பேருந்து தான். அதர் ஸ்டேட் பஸ் ஒன்று கூட பார்க்க முடியல. ஒரே ஒரு கேரளா பஸ் வந்து வெளியில் போச்சு, அதை பார்த்தோம். அது வந்து எங்கேயா போகிற பஸ்ஸுன்னு தெரியல, அதை பார்க்க முடிஞ்சது. அதை தவிர்த்து முழுக்க முழுக்க Karnataka state road transport corporation பேருந்துகள் தான். ஈவினிங் டைம் வந்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு பேருந்துகள் இருக்குதா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் தமிழ்நாடு பேருந்துகள் அங்கே எக்கச்சக்கமாக நிப்பாட்டி போட்டிருக்காங்க. நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. அதை அந்த வீடியோவில் பிகினிங்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மைசூரு பெங்களூர் இது வந்து இங்கிலீஷில் போகுது பாருங்க போர்டு. இந்த மைசூரை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன வில்லேஜ்களுக்கு மட்டும் ப்ராப்பர் கன்னடா தான் நேம் போர்டு இருக்குது. அவ்வளோதாங்க. எக்ஸிட் வழியாக உள்ளே போனோம், என்ட்ரியை போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் உள்ளே என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்றதையும் சுற்றி பார்த்தாச்சு. அடுத்து பெங்களூர் மைசூரில் சுற்றி பார்க்க நிறைய இடங்கள் இருக்குது, பார்க்கலாம். பேருந்துகளில் போனேன் அப்படின்னா எப்படி போகிறது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு அடுத்த காணொலியாக பதிவு பண்ணுறேன். வந்துக்கிட்டே தான் இருக்கு. அடுத்த விளாகில் சந்திக்கலாம்.